இல்லையே என்ன செய்யலாம்? ஃபிங்கர் பப்பட்டு பத்து கேரக்டருங்கிறப்ப என் கையில் இருக்கிற கேரக்டர் கரெக்டாக பொருந்துமா? பத்து பேர் வச்சா சரியா இருக்குமா? இந்த கேரக்டர் வச்சா இவ்வளோ பெருசாக வச்சா நம்ம விரலுக்கு உள்ள இடைவெளிக்கு தகுந்தாலும் தான் எப்படி இருக்கணும்? பப்பட்டு அளவு இருக்கணும். ஃபிங்கர் பப்பட்டுங்கிறப்ப நம்ம இந்த விரலுக்கும் இந்த விரலுக்கும் எவ்வளோதான் விரிக்க முடியும்? ரொம்ப விரிக்க முடியுமா? ஏ இது பெரிய பொம்மையாக இருக்குது, இன்னும் கீழே வை கீழே வை கீழே வேணா விரல் போகுமா? கீழே போயிடாது இல்லையா? அது கடவுள் படைச்சிருக்க படைப்பு தான். எனக்கு இவ்வளோ விரியுதுன்னா இந்த பாப்பாவுக்கு அது கூட விரியலை, இந்த பாப்பாவுக்கு நல்லா விரியுது பாரு. அப்போ ஆ விரலுக்கு இடைவெளிக்கு தகுந்தால ஃபிங்கர் பப்பட்டு அமையணும். இல்லைன்னா தட்டிட்டு இருக்கோம், நம்ம கதையை சொல்ல முடியாது. நம்ம நினைவுகளெல்லாம் ஐயோ ஐயோ தட்டுது தட்டுதுன்னு இருக்குமே ஒழிய, இப்போ நான் இப்போ எங்கே பார்க்குறேன், ஐயோ மடிஞ்சிருக்குதே உங்களுக்கு தெரியலேன்னு பார்க்குறேன். அப்போ என் நினைவு எங்கே வருது? டிஸ்டர்ப் ஆகுது. அப்படி டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்கணும்னா கரெக்டாக விரலுக்கு தகுந்தாற் போல பப்பட்டு அமையணும். இப்போ இதே போல் அஞ்சு பப்பட்டு வச்சேன்னா இடைவெளி பத்துமா? பத்தாது. அஞ்சு கரெக்டாக அஞ்சு விரல வைக்க முடியாது.